Hi viewers, உங்கள் மனதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? உங்கள் மனதில் எப்பொழுதும் அலை போன்று கவலைகளும் பிரச்சனைகளும் தோன்றிக் கொண்டிருக்கும் போது, சில வேளை நீங்கள் எதனை கவலை எதனை பிரச்சனை என்று நினைத்து கொண்டு அல்லாடுகின்றீர்களோ அதனையும் விட மிகப்பெரிய ஒரு பிரச்சினை உங்கள் வாழ்வில் ஏற்பட்டால் உடனே சிறிய பிரச்சினைகள் மறந்துவிடும், எங்கோ சென்றுவிடும், ஓடி ஒளிந்துவிடும். சிறிய பிரச்சினை என்று நீங்கள் எதனை இவ்வளவு காலம் பிரச்சினை பிரச்சினை என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அவை காணாமலே சென்றுவிடும். இப்பொழுது உங்கள் மனதை ஆட்கொள்வது அந்த பெரிய பிரச்சினைதான், அந்த பெரிய கவலைதான். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? கவலை, துன்பம், பிரச்சினை என்பது மனதினால் உருவாக்கப்படுவது. அது உண்மையான நிலவரங்களை எப்பொழுதும் அவ்வாறே பிரதிபலிக்கும் என்று கூற முடியாது. நீங்கள் பிரச்சனையாக நினைப்பது இன்னும் ஒருவருக்கு சந்தோஷமான ஒன்றாக இருக்கும். இதனால் என்ன தெரிய வருகின்றது? மனம்தான் பிரச்சினைகளுக்கான உருவாக்கும் கருவி, மனம்தான் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் கருவி என்று. ஆகவே இதற்காக நாம் கூறவில்லை பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் சிறிய பிரச்சனைகள் ஓடி ஒளிய வேண்டும் என்றால் என்று. இதில் நாம் கூறுவது, இதில் நாம் சுட்டிக்காட்டுவது என்னவென்றால், பெரிய பிரச்சினைகள் வரும்போது சிறிய பிரச்சினைகள் இயல்பாகவே மறைந்து விடுகின்றனவே, அது ஏன்? உண்மையில் அவை பிரச்சினை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது உண்மையாகவே பிரச்சனையாக இருந்தால் பெரிய பிரச்சனை என்று தோன்றும் போது ஏன் சிறிய பிரச்சனை மறைய வேண்டும்? அது இருக்க வேண்டியதுதானே. அதனுடன் சேர்த்து இதுவும் இருக்க வேண்டியதுதானே. அவ்வாறு இருப்பதில்லை. எனவே மனதின் மாயையாக பெரும்பாலான பிரச்சனைகளை நாம் தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சொல்யூஷன் எமது கைகளில் இருக்கும் போதே பெரும்பாலான விடயங்களை பிரச்சினை என்று நாம் தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக, கணவன் மனைவிக்கிடையில் சிறிய ஒரு மனத்தகராறினால் இருவரும் பேசாமல் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அப்பாவிற்கும் மகனிற்கும் இடையில் ஒரு சிறிய தகராறினால் இருவரும் பேசாமல் இருக்கின்றார்கள். ஒரு அண்ணனும் தம்பியும் பேசாமல் இருக்கின்றார்கள். நண்பர்கள் இருவர்கள் பேசாமல் இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் சிறிய பிரச்சினை. ஆனால் அவர்களுடன் பேச வேண்டும் என்ற ஆசையும் ஒரு பக்கத்தில் இருக்கின்றது. இது பிரச்சனையாக உங்களுக்கு தோன்றுகிறது, எப்பொழுதும் உங்கள் மனதை வாட்டி வதைக்கின்றது. ஆனால் அதேவேளை, அவ்வாறு இருக்கும் அதே வேளை உங்கள் குடும்பத்தில் ஒரு இறப்பு நிகழ்கின்றது. உங்களுக்கு பிரியமான ஒருவர் இறந்து விடுகின்றார். உடனே நீங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவருடன் பேசத் தொடங்குவீர்கள். அந்த இறப்பு பற்றிய கவலை உங்கள் மனதை வாட்டி வதைக்கும். இதுதான் பெரிய பிரச்சனையினால் சிறிய பிரச்சனைகள் மறைவது என்பது. அது மாதிரிதான் பாருங்கள், நாம் அடுத்த வீட்டாருடன் அல்லது எமது சொந்தங்களுடன் அல்லது அடுத்த ஊராருடன் அல்லது அடுத்த நாட்டுடன் நாம் என்ன பகை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது எனது நிலம், இது எனது காணி, இது எனது வீடு, இது எனக்கு சொந்தமானது என்று. இப்பொழுது உலகப் போர் ஒன்று வருகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு வரவே கூடாது, ஒருபோதும் அது எமது மனதில் தோன்றவே கூடாது என்பது உண்மை என்றாலும் வேறு உதாரணம் இல்லாததற்காக அதனை கூறுகின்றோம். உலகப்போர் ஒன்று வருகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நினைப்போமா அடுத்தவன் மீதான பகையை? அடுத்த வீட்டுக்காரனுடன் இவ்வளவு நாள் இவன் எனது எதிரி, இவன் எனது காணியை பிடித்து கொண்டிருக்கின்றான், இவனுடன் நான் கதைக்கவே மாட்டேன் என்று பிரச்சனையாக தோன்றிய விடயம் அந்த உலகப்போர் வரும்போது எமது மனதில் இருக்குமா? உடனே உடனே அது மறைந்து எவ்வாறு எமது உயிரை காப்பாற்றிக் கொள்வது இந்த போரிலிருந்து என்ற எண்ணம்தான் தோன்றும். இவ்வளவு காலம் எதிரியாக தோன்றிய அடுத்த வீட்டுக்காரன் எமக்கு சகோதரனாக தோன்றுவான். நாம் எல்லோரும் இணைந்து இந்த போரிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் எமக்கு தோன்றும். பாருங்கள் மனதின் மாயைகளை, பிரச்சனைகளை மனது தோற்றுவிக்கும் அந்த மாயைகளை பாருங்கள். எனவே அவை உண்மையாக இருந்தால் ஏன் பெரிய பிரச்சனை ஒன்று வரும்போது அது ஓடி ஒளிகின்றது என்பதை நீங்களே சிந்தித்து தர்க்க ரீதியாக நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். பிரச்சினை என்பது பயத்தின் அடையாளம், மன அழுத்தத்தின் அடையாளம் மற்றும் மனதிற்கு எப்பொழுதும் பிரச்சினை வேண்டும் என்பது. மனது ஏதோ ஒன்று விடயத்தை பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்பது. நீங்கள் இந்த உலகில் ஆக்கப்பூர்வமான ஒரு செயலில் ஈடுபடவில்லை என்றால், ஆக்கப்பூர்வமான ஏதோ ஒன்றை நீங்கள் இலக்காக கொள்ளவில்லை என்றால், ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கும். அது மனதிற்கு சும்மா இருக்க முடியாது. ஒன்று, அது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் ஈடுபட்டு இந்த உலகில் முன்னேற்றும் சிந்தனைகளில் ஈடுபட்டு உங்களை அது நடத்தி கொண்டிருக்க வேண்டும், அல்லது பிரச்சனை ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு அது அல்லாடி கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு தான் மனித மனம் வழி வழியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் நீங்க வேண்டுமென்றால் அந்த பிரச்சனைகளிலிருந்து ஓடி ஒளிவது அல்ல, அல்லது பெரிய பிரச்சனை ஒன்றை போட்டுக்கொள்வது அல்ல. இந்த பெரிய பிரச்சனை வந்தால் சிறிய பிரச்சனைகள் மறைந்துவிடும் என்று நாம் கூறியது ஒரு உதாரணமே தான். அதாவது மனதின் மாயைகளில் காரணமாகத்தான் பிரச்சனை தோன்றுகின்றது என்பதை எடுத்துக்காட்ட, அதாவது பெரிய பிரச்சனை ஒன்றை தேடி செல்லுங்கள் என்ற அர்த்தத்தில் அல்ல. எனவே இந்த மனதின் மாயை பிரச்சனைகளை தோற்றுவிப்பதற்கு காரணம் மனம் ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை நோக்கி செல்லவில்லை என்பதை எடுத்துக்காட்டுகின்றது. உலகில் பிரச்சனைகளை ஏற்படுத்துபவர்கள், உலகில் யாரை நாம் கெட்டவர்கள் என்று சொல்கின்றோமோ அவர்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்பவர்கள், ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் தனது மனதை அவர்கள் கொண்டு செல்லவில்லை என்று அர்த்தம். எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பவர்கள், ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் தனது மனதை செலுத்தி கொண்டிருப்பவர்கள், ஏதோ ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்த வேண்டும், இந்த மனித குலத்திற்கு ஏதோ ஒன்று என்னால் ஆன ஒன்றை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் மனதை கொண்டு செல்பவர்களுக்கு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு இடம் இல்லை. ஏன்? அவர்களது மனம் அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால் நிரப்பப்பட்டிருக்கின்றது. எனவே பாருங்கள், உலகில் நாம் எதனை பிரச்சனையாக நினைத்து கொண்டு காலம் காலமாக அல்லாடி கொண்டிருக்கின்றோமோ அவை பெரிய பிரச்சனை என்று நாம் எதனை கருதுகின்றோமோ அது எமக்கு தோன்றினால் உடனே மறைந்துவிடும். இன்னும் ஒரு பெரிய உதாரணத்தை பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு நிறைய கடன் உள்ளது, எனக்கு நிறைய பிரச்சனை உள்ளது, எனது மனைவி என்னுடன் கதைப்பதில்லை, எனது பிள்ளைகள் என்னுடன் கதைப்பதில்லை, அல்லது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் எனது கணவன் என்னுடன் கதைப்பதில்லை, எனது மாமியார் என்னுடன் எப்பொழுதும் முரணாக உள்ளார், எனது பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்கின்றன இல்லை, எனக்கு பணம் போதாது, இவ்வாறு பல பிரச்சனைகள். நான் எப்பொழுதும் வீட்டு வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றேன், என்னை பற்றி யாருமே கவனிப்பாரில்லை, இவ்வாறு உங்கள் மனம் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றது என்றால் அதனை மாற்ற நீங்கள் எந்த சண்டை பிடித்தாலும், எவ்வளவு நீங்கள் நல்லவர் என்று விளங்கப்படுத்தினாலும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் அதன் மூலம் உங்களுக்கு தீர்வுகள் கிட்டுவது மிகவும் குறைவுதான். ஆனால் இவ்வாறு நீங்கள் பிரச்சனைகளை தலையில் வைத்து கொண்டிருக்கும் அதே வேளை ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் டாக்டரிடம் செல்கிறீர்கள். அப்பொழுது டாக்டர் கூறுகிறார், ஆனால் இவ்வாறு நடைபெறவே கூடாது என்று நாம் பிரார்த்திக்கின்றோம். சிறிய ஒரு உதாரணத்திற்காக, ஒரு கற்பனைக்காக டாக்டர் கூறுகிறார், உங்களுக்கு புற்றுநோய் உள்ளது என்று. உடனே உங்கள் மனம், உங்கள் ஒவ்வொரு அணுக்களும் அந்த புற்றுநோயை பற்றி சிந்திக்கும். அதிலிருந்து எவ்வாறு மீள்வது, உயிரை காப்பாற்றிக் கொள்வது என்பதை பற்றி சிந்திக்கும் அல்லவா? அதுவரை உங்கள் கணவர் அல்லது உங்கள் மனைவி, பிள்ளைகள், உங்கள் வீட்டு வேலை தொடர்பாக உங்களுக்கு இருந்த பிரச்சினைகள் மற்றும் நீங்கள் நினைத்து கொண்டிருந்த நினைப்புகள் உடனடியாக மறைந்துவிடும். இப்பொழுது புற்றுநோயை பற்றி தான் மனது நினைக்கும் அல்லவா? இதுதான் மனதின் செயற்பாடு. ஏதோ ஒரு பெரிதாக ஒன்று வந்தால் சிறியதை மனது மறந்துவிடும். ஆகவே சயின்டிஸ்ட் நிறைய பேர் பெரிய விடயங்களை சாதித்துள்ளார்கள். அவர்களுக்கு சிறிய விடயங்கள் சில வேளை அவர்களுக்கு சரியாக செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அழகாக ஆடை உடுத்தாமல் இருந்திருப்பார்கள், ஆனால் பெரிய விடயங்களை சாதித்திருப்பார்கள். இது இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வீடியோக்கான தலைப்பு. எனவே இந்த மோட்டிவேஷன் வீடியோ என்ன சொல்கின்றது என்றால், பிரச்சினை என்பது மனதினால் மட்டுமே உருவாக்கப்படுகின்றது. அது வெளிச்சூழல் அதற்கு காரணமாக இருக்கின்றதோ இல்லையோ, மனது அதை மிக பெரிதாக உங்களுக்கு காட்டுகின்றது, உங்கள் எனர்ஜியை வீணடிக்கின்றது என்பதுதான்.
பிரச்சனை உண்மையிலேயே உண்மையாக தோன்றும் ஒன்றாக இருந்தால் அதனை விட பெரிய பிரச்சனை வரும்போது அது மறையக்கூடாது அல்லவா? ஆனால் அது மறைகின்றதே. பெரிய பிரச்சனை என்று நாம் எதனை எதனை கருதுகின்றோமோ அவை எமக்கு ஏற்பட்டதாக எண்ணம் தோன்றினால் சிறிய பிரச்சனைகள் மறைகின்றனவே. அவ்வாறு மறைபவை உண்மையா மாயத் தோற்றங்கள் தானே என்பதை நிரூபிப்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். எனவே இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள், உங்களுக்கான பிரச்சனைகள் என்று நீங்கள் கருதுவது மனதின் மாயத் தோற்றங்கள் என்று. ஆகவே இந்த உலகத்தில் உண்மையாக கணவன் மனைவி கதைக்காமல் இருக்கலாம், நண்பர்களுடன் சண்டை ஏற்படலாம். ஆனால் அவற்றை பிரச்சனையாக பார்ப்பதை விட அவற்றுக்கான தீர்வுகளை நீங்கள் தேடலாமே. உடனடியாக ஒருவர் சென்று சமாதானமாகிவிட்டால் பிரச்சனை முடிந்துவிட்டது. ஒருவர் கோபமாக இருந்தால் இன்னும் ஒருவர் சென்று கதைத்து விட்டால் பிரச்சனை முடிந்துவிட்டது. இவ்வாறு சிறிய சிறிய வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனை என்று நீங்கள் கருதும் விடயங்களை உங்களால் தீர்த்து கொள்ளலாம் தானே. ஏனென்றால் அவை மனதின் மாயத்தோற்றங்கள் தானே, மனதின் ஈகோ என்பது தானே. அதற்கு பதிலாக இன்னும் மனதை ஆக்கத்திறனை நோக்கி நீங்கள் செலுத்தலாம் தானே. ஆக்கத்திறனை நோக்கி செலுத்துவது என்பது நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்தை நோக்கி நகர்கிறீர்கள். உதாரணமாக ஒரு யூடியூப் வீடியோவை உருவாக்குவது நிறைய நிறைய ரிசர்ச் செய்ய வேண்டும் அதற்காக. ஆகவே உங்கள் ஆக்கத்திறன் அதில் செல்லும். அல்லது ஒரு படிப்பை மேற்கொள்கிறீர்கள், அல்லது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸை செய்கிறீர்கள், அல்லது வீட்டிலிருந்து ஒரு தையல் கலையை பயின்று வருகிறீர்கள், அல்லது ஒரு விளையாட்டில் எக்ஸசைஸில் ஈடுபடுகிறீர்கள், அல்லது சமூக நலத்திட்டங்களில் ஈடுபடுகிறீர்கள். இவ்வாறு ஆக்கத்திறனில் உங்கள் மனதை நீங்கள் செலுத்தினால் இந்த சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிதாக தோன்றாது. பெரிய பிரச்சனை கூட பெரிதாக தோன்றாது. ஏனென்றால் பிரச்சனை எழுவது அது தீர்வொன்று இருப்பதனால் தான் ஆகும். எனவே இந்த மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சிறந்த மோட்டிவேஷன் வீடியோக்களை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் பெல் ஐக்கனையும் அழுத்தி வைத்துக் கொண்டிருங்கள். அப்பொழுது உங்களுக்கு நாம் போடும் புதிய புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வரும். அதனை பார்த்து பயன்பெறுங்கள் என்று கோரி நாம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.